வணக்கம், காலை வணக்கம்ப்பா. இன்றைக்கி பொழுது நல்ல பொழுதாக அமையட்டும். இன்றைக்கி என்ன குழம்பு வைக்க போகிறேன்னா, அம்மா பச்சை சுண்டைக்காய் குழம்பு. ஏற்கனவே மிளகாட்டி ஒரு தடவை வச்சு காமிச்சிருப்பேன். இன்றைக்கி வந்து மிளகாயெல்லாம் ஆட்டாமல் சிம்பிளாக டக்குன்னு வைக்கிற மாதிரி, வெங்காயம் தக்காளியெலாம் வணக்கி ஆட்டாமல் சிம்பிளாக வச்சுக்கிற மாதிரி ஒரு பச்சை சுண்டைக்காயை நல்லா அலசி வச்சுக்கிட்டு விதையெல்லாம் தட்டி கொஞ்சம் வெங்காயமும் ஒரு தக்காளியும் அறுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா, கடுகு போட்டுக்கலாம், வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோன்னே வெந்தயத்தை போடுங்க. கருவேப்பிலையை எடுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துல இந்த குழம்பாயிரும்ப்பா. கருவேப்பிலை பொரிஞ்சோன்னே சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் அரைஞ்சி வச்சுருக்கிறேன், 2 அறுத்து வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். ஒரே டயர்டு, இன்னும் டயர்டே தீர மாட்டேங்குது. பேக் பெயின் குறையறக்கு ஏதாவது வைத்தியம் சொல்லுங்களேன். வேலை செய்யாமல் ரெஸ்ட் எடுத்தால் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு அதெல்லாம் செட் ஆகாதே. வெங்காயத்தை வணக்கினதுக்கப்புறம் தக்காளி ஒன்று அறுத்து வச்சுருக்கப்பா, பொடுசாக அரைச்சி வச்சுருக்கிறேன், அதையும் வணக்கலாம். தக்காளி நல்லா எண்ணெயிலே வணங்கிட்டு தக்காளி வெங்காயம் கடுகு வெந்தயம் போட்டு தாளித்து தக்காளி வெங்காயத்தை நல்லா வணக்கி விட்டு அந்த பச்சை சுண்டைக்காயை வந்து நல்லா அந்த சின்ன சீரக மிளகு நுணுக்கிறதுல போட்டு அப்படியே கவரில் போட்டு தட்டி விதையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் போட்டு கழுநீர், அரிசி கழுநீர் தண்ணியில் அலசணும்ப்பா அந்த காயை. நல்லா உடம்புக்கு சத்தானது, வயிற்றுல புழு பூச்சி இருந்தாலும் வெளியே வந்துடும். இதெல்லாம் குழந்தைகளுக்கு கொடுத்து வளர்த்திங்கன்னா சிறுசுலேருந்தே சாப்பிட்டு பழக சொல்லுங்கள். ஒரு துளி கசப்பு இருக்காது எண்ணெயிலே போட்டு வணக்கிறதுனால. சுண்டைக்காய் போட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா தக்காளி வெங்காயமும் அந்த எண்ணெயெல்லாம் இழுத்துருச்சா, அதனால சுண்டைக்காய் போட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெயிலே வணங்கணும் சுண்டைக்காய். அப்போ தான் உங்களுக்கு அந்த கசப்பு இருக்காது. ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்ப்பா. குழம்பு மசால் தூள் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மசால் தூள் வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் வந்து எப்போவுமே ஆச்சி குழம்பு மசால் தூள் தான் பண்ணுவேன், அது நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் சின்னதாக போட்டு உப்பு கொஞ்சம் அந்த குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்கிட்டு ஒரு அரை, நமக்கு எவ்வளோ ரொம்ப கிரேவியாட்டம் வேண்டாம் தண்ணியாட்டம் வேண்டாம், ரெண்டுக்கு ஏதோ இடப்பட்ட ஒரு இதில் இருந்தால் போதும். நம்ம உப்பு போட்டுக்கிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்ப்பா. இது வந்து கொஞ்சமாக வைக்கிறக்காக மிளகாட்டி வச்சோம்னா நிறைய ஆயிடுது, தீரவே மாட்டேங்குது. குழம்பு கொதிச்சிருச்சு பாருங்களேன், எண்ணெயிலே வனதுக்கப்புறம் குழம்பு கொதிச்சிருச்சு. தேங்காய் வந்து ஒரு அரை முடி உடச்சி திருகி ஆட்டி வச்சுருந்தேன். அதோடு வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தில் கொஞ்சமாக பாதி அளவு புளி கரைச்சி வச்சுருந்தேன்ப்பா. அவ்வளோதான், குழம்பு முடிஞ்சுது, அதோடய வேலை முடிஞ்சுது. ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது உங்களுக்கு இந்த குழம்பு வைக்கிறதுக்கு. உடம்புக்கு சத்தான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். சுண்டைக்காய், பச்சை சுண்டைக்காய் குழம்பு ஒரு வாரத்துக்கு வச்சுருந்தீங்கனாலும் உங்களுக்கு கெடாது.
சூப்பராக இருக்கும். சுட சுட சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். காலையில் என்ன டிஃபன் அப்படின்னா எங்கள் வீட்டில் தோசை வச்சுட்டு பச்சை வெங்காய சட்னி. பச்சையாக வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாம் பச்சையாகவே வச்சு உப்பு போட்டு அரைச்சிக்கிறது. அரைச்சி தாளிச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஒரு நாளைக்கு அரைச்சி செஞ்சு பாருங்க, அம்மா சொல்கிறதுக்காக வேண்டி. இங்கே பாருங்க பச்சை வெங்காய சட்னி எப்படி இருக்குன்னு. பூராமே பச்சையாக அரைக்கிறதுப்பா, சூப்பராக இருக்கும். அரைச்சி தாளிச்சிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அம்மாவுக்கு வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. பாய்.